வீடியோவை பார்க்குற அன்பு தோழி தோழிகளுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காம ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் எங்களுக்கும் ஒரு உற்சாகமா இருக்கும். புத்தம் புது காலை, புத்தம் புது காலை, பொன்னிற வேளை. ஏன்டா காலையிலே அவளை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க?
எக்கோ எக்கோ எக்கோ, இங்க பாருங்களா. அக்கோ அக்கோ, எனக்கா திணறு திணறு திணறிக்கிட்டு இருக்கிய, நாக்கு தள்ளுதோ?
மூணு புள்ளைகளோட மூணு புள்ளைல பெத்த. அது அழுமா சிரிக்குமா, அது ஒண்ணுக்கு போச்சா ரெண்டுக்கு போச்சா எதுவுமே தெரியாதுடா. அது திடீர்னு பார்த்தா காலேஜுக்கு போயிட்டு இருக்கு. எப்படி வளர்ந்ததுன்னு கூட எனக்கு தெரியாதுடா. ஆனா இந்த விக்ரம் பைய பெத்த பைய உள்ள என்ன படுத்துற பாடு முடியலடா, முடியலடா. அப்ப என் பிள்ளைல பார்க்காததுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இந்த விக்ரம் பைய உள்ள என்ன படுத்துற பாடு இருக்கு பாரு.
உன் தம்பி பிள்ளை தானக்கா, பார்த்து தானே ஆகணும். நீ அத்தை காரியாச்சு, பார்த்து தானே ஆகணும்.
தெரியாம அந்த பையன் உள்ளகிட்ட நான் பழகிவிட்டேன் பாத்துக்க. இப்படி பழி வாங்குவான்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கலடா. ஆமாடா. முல்லமா முல்லமா கேப்புட்டு அழுங்கடா, நாக்கு தள்ளுடா. டேய் தம்பி பொண்ணு தர.
ஆ சொல்லுக்கா.
இவன் அப்பங்களை எடுத்த நான் நிப்பாட்டிட்டேங்க ஒத்த காரணம் தான்டா. அந்த பையவுல இந்த ரெண்டு பையவுல என் கையில கோத்து விட்டு என்ன பழி வாங்கிட்டான்டா.
அவ்வளவு துணிச்சலா எப்படிக்கா நீ கல்யாணத்தை நிப்பாட்டின?
பின்னாடி இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் எதுக்குடா நிப்பாட்டி இருக்க போறேன்? அந்த பயவுல எக்கேடு கட்டு போட்டுன்னு விட்டுருக்கணும். தப்பு பண்ணிட்டேன்டா.
ரொம்ப கஷ்டமா இருக்குல்லக்கா.
நீ என்ன சோதிக்காதடா. டேய் உனக்கு டியூட்டி இல்ல? இவமெல்லாம் இப்ப எங்கடி டியூட்டிக்கு போறான்? கடமையே கண்கண்ட தெய்வம்னு வாழ்ந்துகிட்டு இருந்தவன் தங்கச்சி பிள்ளைகளும் தம்பி பிள்ளைகளும் வந்ததுக்கு அப்புறம் வீடே தஞ்சாவூர்னு கிடக்கானே. ஏண்டா இப்பதான் நீ டியூட்டிக்கு போகலையே? இப்ப பாரு உன் தங்கச்சி பிள்ளைகளை நீ பார்க்க வேண்டியதானே?
அத்தையடி மெத்தையடி ஆடும் வரை ஆடம்மா.
எப்படி நம்ம சோதிக்க பாத்தியா?
அக்கோ, ஆயிரம் பேர் பார்த்தாலும் அத்தைக்காரி நீ பார்த்ததுக்கு ஈடாகுமா?
ரொம்ப சோதிக்காதடா. இப்ப பாரு, இது ரெண்டு என்ன எப்படி சோதிக்கணும் பாரு.
நான் சொல்லல.
ஆமாக்கா.
என்ன நோமாக்கா? ஆமா, உன் உடன் பிறப்புகளெல்லாம் எங்க? இப்போ அந்த விக்கி பையன் டயம், அவன் தான் இனி பார்க்கணும். என் டியூட்டி முடிஞ்சு போச்சு. ஏ பொண்ணு தர.
ஆ என்னக்கா?
இல்ல பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு நேராயிட்டு கொண்டு விட்டுட்டு வா.
பிள்ளையா பட்டுட்டீங்களா?
இல்ல அதெல்லாம் காலையில பரட்டால கொண்டு விட்டுட்டு வந்துரு.
ஆ சரிக்கா.
உன் மாமியார் எங்க வந்து நிக்காவ? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்னடா குறுகுறுன்னு பாக்குற? உனக்கு இது அம்மானா ஆதிராக்கு மாமியார் தானே?
அறிவு களஞ்சியக்கா, நீ அறிவு களஞ்சியம்.
உங்க அம்மா ஏதோ அவசரமா உன்னை கூப்பிடுதாவ, என்னன்னு கேளு. பையன் இப்பதான் தொட்டில ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டி தூங்க வச்சுட்டு வந்தேன், இறங்கி கடகடன்னு வந்துகிட்டு இருக்க. இத தெரியாம தான் கேட்க, உங்க அம்மா என்னைய இவ்வளவு சோதிக்காவன்னு கேட்க.
ஏன்க்கா?
இல்ல உங்க அம்மைக்கு என்னங்க வெட்டி முத வேலையான்னு கேட்க. இல்ல தெரியாம தான் கேட்க. இவ்வளவு நேரமா தொட்டில போட்டு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டி தூங்க வச்சுட்டு வந்தோம்டா. பின்னாடியே எந்திரிச்சு வராவளே, உங்க அம்மைக்கு இங்க வெட்டி முருத வேலையான்னு கேட்க.
அவளை திட்டாதீங்கக்கா.
அப்போ உங்க அம்மையை தான் நான் திட்ட வேண்டியது இருக்கும், பரவாயில்லையா?
அக்கா இது அம்மா
அது பொண்டாட்டி.
ரெண்டு ரெண்டு கண்ணு மாதிரிக்கா.
நான் என்னடா பாவம் பண்ணேன்? உங்களெல்லாம் தம்பின்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த மாதிரி என்னெல்லாம் எதை கொண்டு அடிக்கனே தெரியலடா.
அப்படி சொல்லாதக்கா.
அப்படின்னா மரியாதையா உங்க அம்மையை நீ தான் தூங்க வைக்கணும், என்னால முடியாது.
இப்ப எங்க அம்மா தேடுறது என்ன இல்ல, ரெண்டாவது மவன விக்கிய.
எப்படா கண்டுபிடிக்கிய?
எங்க அம்மா இப்ப என்ன தேடினா என்கிட்ட வந்துருப்பாவில, வாசலே பாத்துட்டு இருக்காவ எங்க அம்மா. விக்கி வர டைம்ல பிள்ளைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காவ.
சப்பா கண்ணை கட்டுதே, முடியலடா முடியல. இதெல்லாம் எப்படா நீங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கிய?
அவிய அப்பா அப்பான்னு சொல்லும் போதே கண்டுபிடிச்சிருவோம். இப்ப நான் தான் முக்கியம்னா எங்க அம்மா வேற மாதிரி கூப்பிட்டுருப்பாவ.
உங்க அம்மைய பெத்தானே அவன் எங்கடா?
அவனால எங்க அம்மா தேட மாட்டாவ.
ஓய்
அவன் தப்பு பண்ணிட்டாளா, அதான் எங்க அம்மா மன்னிக்க மாட்டேக்காவ.
சப்பா முடியலடா முடியல, நெஞ்செல்லாம் வலிக்குடா.
டா விக்கி புல்லட் சத்தம் கேட்டுட்டலா, அதை எங்க அம்மா சவுண்ட் கொடுக்காவ.
அத நாங்க தொட்டில போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுனவே அப்ப சொல்லிருக்க கூடாது.
எங்க அம்மா எப்ப முழிச்சே கிடக்காவ. அதான் சரி தூங்க வச்சா கொஞ்சம் தூங்குவல்ல, அதான் சரி ஆட்டிட்டு போட்டு மேடி விட்டுட்டேக்கா.
எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? உங்க அம்மைக்கு சந்தோஷத்தை பாரு.
அவங்க ரெண்டாவது மகன் வந்தாச்சுல்ல, அதுக்குதான். எம்மா எம்மா வாங்க வாங்க.
மாப்பிள்ளைகளா குளிச்சா கிடைக்கிய?
அவனு எங்கடா தூக்குனானுவ?
ஏ உன் புல்லட் சத்தம் கேட்ட உடனே அம்மாக்கு நல்லா தெரியுதா? அதான் அம்மாங்குது. எம்மா இருங்க, உங்களெல்லாம் தூக்கிறதுக்கு முன்னாடி கையை சோப் போட்டு கழுவிட்டு வாரு.
ஏன்?
ஆதியாவோ ஆடதியோ தொட விட மாட்டேங்கால, இன்ஃபெக்ஷன் ஆயிருமா பாத்தீங்களாக்கா? இருங்கம்மா, அஞ்சு நிமிஷத்தை சோப் போட்டு கழுவிட்டு வந்துடுறேன். இருங்க மாப்பிள்ள, இருங்க இருங்க, சோப் போட்டு கழுவிட்டு வந்துடுறேன். சீக்கிரம் வாடா, அந்த பிள்ளைல அப்பயே சொன்ன தேடி கிடக்கு. இப்ப ரெண்டு நிமிஷத்துல வந்துட்டேன். ஏம்மா ஏம்மா அழாதீங்க, இப்ப வந்துருவான், கை கழுவ போயிருக்கான். அது தட்டி அங்கிட்ட வரீங்களா? எங்க அம்மா
டேய், நீங்க இந்த புள்ளைய அம்மான்னு கூப்பிடுதீங்க, அந்த புள்ள உங்களை என்னடா சொல்லி கூப்பிடும்? அதுவும் சொல்லி கொடுத்து வச்சிருக்கானுங்களே. என்ன சொல்லி வச்சிருக்கானுவே? இவரு பெரியவரா, போனவரு சின்னவரா, அப்படிதான் சொல்லி கொடுத்து வச்சிருக்கானுங்க.
எங்க அம்மா எங்க அம்மா இப்போ வந்துருவான், இப்போ வந்துருவான்.
அத்தி கிஷோர் எப்ப முழிச்சது? அத்தி இவளு முழிச்சிட்டாளா? இன்னைக்கு கிழிஞ்சது. ஐயோ பாடா படுத்துவே, இந்த பயவுலைக்கு வாழ ஒண்ணுதானே இல்ல. அத்தி இன்னைக்கு என் கதை முடிஞ்சது. இவ தூங்க தானே போனாளா?
இல்லையோ
பா பா
வாங்க வாங்க, அப்பா கிட்ட வாங்க.
பா பா. டேய், எல்லாமே விக்கி பயவுல தேடுதாண்டா வந்திருக்கு. அவன இனி புல்லட்டை கொண்டுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லணும். பயவுல புல்லட் சவுண்ட் கேட்ட உடனே எந்திரிச்சு வந்திருக்குடா. சப்பா முடியலடா. டேய் முடியல. இருமத்தாயே, நீ சேட்டை பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் கிடக்குது. நீங்க சீக்கிரமா முழிச்சிட்டிய. அம்மா, ஆதிராவும் ஆனந்தி எங்க?
துணி துவச்சிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும்.
இந்த வாஷிங் மிஷின் ஒண்ணு இருக்குதே.
ஐயோ பிள்ளைங்க துணியெல்லாம் அதுல போடக்கூடாதுக்கா.
ஓ, பிள்ளைகள் துணியை பெசல துவைக்காளுவ.
ஆமாக்கா,
உங்க பாசத்துக்கு ஒரு எல்லையே இல்லையாடா.
பச்சை பிள்ளை துணியிலக்கா. என் தங்க பிள்ளை அப்பா கிட்ட வாங்க. என் தங்கமே, என் வைரங்களா.
இவன் இப்ப இல்ல, எப்பவுமே டியூட்டிக்கு போக மாட்டான். இப்படி கொஞ்சிக்கிட்டு கிடந்தாமனா இவன் எப்படி டியூட்டிக்கு போவான்?
அட கிஷோர முடிச்சு வந்தாச்சு போலக்கு. ஐயோ என் தங்கம் என்ன அழகா சொல்லுது பாரு. அப்பாவா வா, அப்பா கிட்ட வாங்க, அப்பா கிட்ட வாங்க. என் தங்கம் அப்பாவா. அவன் கிஷோர் எங்க?
அவன் எங்க எட்டரைக்கெல்லாம் எந்திரிச்சு வருவான்.
என்ன நைட் டியூட்டிக்கு போகலையா? இல்லடா, பதினொரு மணிக்கு தான் போகணும். பிள்ளைல காலேஜ்ல விட்டுட்டு தான் போகணும்.
விக்கி மாமா, புள்ளைய கொண்டாங்க, பிள்ளைக்கு சரலாக்கு கொடுக்கணும்.
அப்ப இது புள்ள சாப்பிடவே இல்லையா?
இப்பதானே முழிச்சு வாரா. கஷ்டப்பட்டு தூங்க வச்சதுன்னா அவ புல்லட் சத்தத்தை கேட்டோடனே எந்திரிச்சிட்டாத்த. அடா விக்கி,
இனி புள்ளட்ட வீட்டுக்கு கொண்டு வர மாட்டேன்.
டேய் நீ ஒரு நாள் தூங்க வச்சு பாரு, அப்ப தெரியும் உனக்கு.
அப்பேடி இருக்கலக்கா, எப்படியோ தூங்க வச்சிருக்கா.
அண்ணனுக்கும் தம்பிக்கு இதே வேலையா போச்சு. நான் இந்த வீட்டுக்கு டைவர்ஸ் வாங்க போறேன்டா.
மொத மாமியார பாரு. மாமியார் என் மேல கோபம் இருக்காவ. மாமியார்னாலே கோபம் தானே. எதுக்கா எதுக்குன்னு தெரியல. மாமியாருக்கு என் மேல ரொம்ப கோபம். எதுக்குன்னே தெரியல, பயமா இருக்கு. சப்பா முடியல. அப்போ மாமியாரும் மருமகளும் பேசிக்க மாட்டேன்னு சொல்லு. மூத்த மருமவ நான் தான் ஆவாது, ஆனா ரெண்டாவது மருமவ ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அது ஏன் மூத்த மருமவனா ஆவாதா? அது எங்க மாமியாருக்கு தான் தெரியும். இதான் மாமியார் சட்டங்கிறது. இதை சின்ன மருமகளை கூட்டி கேளு. மூத்த மருமவனா தான் அவளுக்கு பிடிக்கும். நான் ஆகவே ஆகாதுன்னு அவ புலம்பிட்டு போவா. மொத்தத்துல மாமியாருக்கு மருமவளே ஆகாது. அப்படியா? ஆமா, வேற செக் பண்ணி பாரு. எத்தே எத்தே பாத்தியலத்தே, இதான் மாமியார் கொசருங்கிறது. இந்த மாமியார் பையன் உள்ள உன்னை ஏன் எடுத்து பார்க்காடு பாரு. பாருங்களே. அப்பா
என்ன தங்கம்?
டேய், பைக்ல கூட்டிட்டு போறியாடா?
இன்னும் பாப்பா கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அப்பா கூட்டிட்டு போறேன்.
இனி உன்னை விட மாட்டேன், போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வா. ஏலே, உங்க அம்மையும் உன் கூட வரணுமாம்ல? மருமகன் உள்ள முழிச்சிட்டானுவல. அவன் தூக்குனாதானே முழிக்கிறதுக்கு. ஆனா ரெண்டு பேரும் எங்க தூங்கி இருக்கானுவ? ஐயோ, ஆனா தாய்ப்பால்ல குடிப்பானுவ. அப்ப வச்சுட்டா எனக்கு ஆதிரா. நான் போக மாட்டேன் சொல்லிட்டேன். அத்தை அப்படி சொல்லாதீங்க அத்தை. அத்தே, நான் இங்க இருந்தா நான் தான் இப்படி இருக்கோம். எனக்கு சின்ன வேலை இருக்கு, நான் வரட்டா? மீனா குட்டி, என்ன விட்டுருட்டி.
என்னடா தங்க பிள்ளைலா, என்ன அதுடா பிள்ளைல தூக்குமா?
ஏங்க, அவன தாய்ப்பால் குடிக்க நேரம் இனி எவ்வளவு தூக்குனாலும் கேட்க மாட்டானுவ. மீனாத்தே
பிள்ளைல அல்ல. சரி, அவனை தூக்கி நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன். மீனாக்கா வாங்க.
ஏன்டா என்ன இப்படி சோதிக்கிய?
நான் உள்ள போக முடியாது, நீங்க தான் போகணும். வாங்க, நானும் வரேன். மருமக பிள்ளைலா.
இந்த வீட்ல எல்லா பயவளிலும் விக்கி குரல கேட்டா மட்டும் அப்படியே உற்சாகத்துல கை காலெல்லாம் போட்டு அடிக்குதுவல. எப்படிரா?
அதாக்கா எனக்கும் தெரிய மாட்டேக்கு. நானும் பகல் புள்ள தூக்கி சமக்கேன். அவன் குரலை கெட்டா மட்டும் எப்படி படுத்து பத்தியிலா? மருமக பிள்ளைலா. ஆஹ் அழகா பிள்ளை அழுடி பாடிட்டான்.
சப்பா முடியலடா.
எனக்கும் தாக்கா.
சிங்க குட்டிகளா, என் கண்ண குட்டிகளா, அத்தை கிட்ட வாங்க.
குடும்பமாடா இது? இல்ல தெரியாம கேட்க, குடும்பமா? நைட்டு ஒரு மணிக்கு தான் வந்து தூங்குனேன். ஐயோ கச்ச கால தாங்க முடியல, தூக்கமே போச்சுது.
கொழுந்தனார்னு பார்க்க மாட்டேன், ஓட விட்டு அடிச்சு விடாம பாத்துக்க.
அண்ணே
என்னடா நொண்டி, ஏன் என்ன ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சேர்த்து பத்து போட்டிருக்க வேண்டியதுதானே? நல்லா தூங்கி இருக்கலாம். நல்லா தூங்கி பல நாள் ஆகுதுடா. பெண்ணா, உனக்கு அது நாலு மணி நேரம் தூக்கமாவது கிடைச்சது. நல்லா தூங்கியே நாலு நாள் ஆகுது தெரியுமா?
ஐயோ கச்ச கால தாங்க முடியலையே. என்ன உனக்கு தூக்கம் ஒரு கேடாங்க? தூக்கம் ஒரு கேடா? டேய் எங்க அண்ணனை பாரு, தூங்காம இப்படி அசால்ட்டா பிள்ளைல உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கானு. அம்மா இவன் என்ன வேலை வெட்டிக்க போக மாட்டேக்கான்? எப்படி போவான்? டேய் பொண்ணுடா. என்னடா நான் கலெக்டருங்கிறதையே எல்லாரும் மறந்துட்டான்னு நினைக்கிறேன். என்னடா போதும் இப்படிடா. டேய் பொண்ணுடா, நீ டியூட்டிக்கே போக மாட்டேக்கா? ஏய் புள்ளையில யார்டா பாக்குறது? டேய் டியூட்டி யாருடா பாப்பா? அத நான் பாத்தேன்ல. டேய் உங்க அண்ணன் தம்பி பாசத்துக்கு ஒரு அளவு இல்ல. யார டியூட்டி பார்த்தா இல்லடா, கணக்கு முடிக்கணும் அவ்வளவுதானே, முடிச்சிருவான். சோப்பா இருங்கடா, ஆளுக்கு தனி தனி டிபார்ட்மெண்ட்ல போடுறேன். உள்ளே யார் பாப்பாங்க? இத சொல்லியே என்ன மிரட்டுங்கடா.
டேய் கிஷோரே, உன் மவ என்ன சொல்ற உனக்கு புரியுதா?
விக்கிக்கிட்ட தானே புரியுது, அவன் புல்லட்ல போகணுங்க அப்படிதானே?
எப்படிடா
அதான் அவன்கிட்ட இருந்தா என்கிட்ட வரவே மாட்டேங்கால.
எப்படிடா வருவா உன்கிட்ட?
அதான கேட்டேன், என்கிட்ட இருந்து வரவே மாட்டேக்கா. எப்படி வருவா? டேய் என் பிள்ளை என்கிட்ட கொடுக்கடா. என்னம்மா அப்பா கூப்பிடுறாங்க பாரு, போமா. என்கிட்ட வந்து அப்புதுடா. பாரு என்கிட்ட வரவே மாட்டேக்கா. ஆட சிங்க குட்டிகள் ரெண்டு தான் கிடக்குதா? இருடா விக்ரம்களா, தூங்கலையா?
அவன் அப்பன் சட்டை பண்ண மாதிரியே இப்பவே பண்ணுதானோடா, முடியல.
அவ அப்பனை சமாளிக்கிறதே பெரும்பாடா இருக்கும். இதுல அவனே மாதிரி ரெண்டு விளங்கிரும். அவனே குரங்கு சட்டை பண்ணுவான், அவனே மாதிரி ரெண்டு. இது ரெண்டு என்ன சட்டை பண்ணும்? இப்ப பாரு இவனுக்கு ரெண்டு என்கிட்ட எப்படி வரானுங்கன்னு பாரு. டேய் வாங்கடா சிங்க குட்டிகளா. எப்படிடா
பாரு, அவன்கிட்ட போறதுக்கு கை கால் அடிக்கதா? இந்த வீட்ல ஒவ்வொன்னும் ஒவ்வொரு ரகமா இருக்குது. நீங்க எல்லாரும் இப்ப பிள்ளைய பாத்துக்கிடுங்க, நான் போய் ஒரு தூக்கம் தூங்கிட்டு வந்துருந்தேன். அத்தா, பிள்ளைல தாய்ப்பால் குடிக்கணும், கூட்டிட்டு போங்க. ஆமா தாயே, பிள்ளைல மறந்து தானே கிடக்குது, நீ ஏன் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க?
என்ன என்ன? சரி நான் இவளை வெளியில கூட்டு போயிட்டு வரேன். செல்ல குட்டிகளா.
ஐயோ, இவன் வேற பாடா படுத்துவானே. பரவாயில்லடா, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன். பிள்ளைகள் முடிச்சிட்டு இருக்கும் போதே வந்துட்டேன். இல்லடா எழுப்பி விட்டுட்டு போயிருவான்.
ஏன்டா தூக்குற பிள்ளைகள் கூட்டிட்டு போற? ஏன்னா அதெல்லாம் முழிச்சு கண்டாதானே எனக்கு நல்லா இருக்குது.
ஏன் அப்படியே தூங்க வச்சுட்டு போறது?
எழுப்பி விடுறது ரொம்ப ஈஸிக்கா, தூங்க வைக்கிறது கஷ்டம். அது எதுக்கு?
இவன் குரலை கேட்டாலே இதுவெல்லாம் சிரிக்குமே, என்ன அமைதியில கிடக்காவ? சிங்க குட்டிகளான்னு சொல்லு.
டே சிங்க குட்டிகளா.
அது எப்படி உன்னை பார்த்தாலே இந்த பையில சிரிக்கானுவ? அப்படியே இந்த பிள்ளை அழுதுட்டு இருக்கும்போது வர வேண்டியதுனடா.
அதானே. சரி, இவனை ரெண்டுத்தையும் நான் தூக்கிட்டு போறேன்.
அப்படியே அங்க கொண்டுட்டு போடா.
அங்க நீங்க கொண்டுட்டு போங்கக்கா.
ஓடட்டா அடிச்சுடுவேன். இன்னைக்கு நீ பிள்ளை தூக்க பாக்கும்.
கண்ணு குட்டிகளா, செல்ல குட்டிகளா, எப்படி பழக்கம் கொடுத்தாருங்க பாரு.
சார், புது கமிஷனரே ரொம்ப ஸ்ட்ரிக்டா. டியூட்டியை மட்டும் சரியா பார்க்கல நம்மள போலீஸ் கூட பார்க்க மாட்டாராம். உள்ள தூக்கி வச்சு லாட கட்டிடுவாராம்.
அப்படி வச்சு இந்த மேடம் ரொம்ப பயம் காட்டுங்க. யாரா இருந்தாலும் என்கிட்ட எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
சார், கத்தி கத்தி சொல்லிடாதீங்க சார்.
எனக்கெல்லாம் ஒண்ணும் பயம் கிடையாது.
இப்படிதான் அவங்க முத வேலை பார்த்த இடத்துல ஒருத்தன் வெட்டியா பேசிக்கிட்டு இருந்தானா. இன்ன வரைக்கும் யூனிஃபார்மே போடலன்னா பாத்துக்கோங்களேன். ஏற்கனவே நீங்க யூனிஃபார்மே போட மாட்டீங்க, நிரந்தரமா போட முடியாம போயிடாம ஏதோ கூட வேலை பார்க்கறீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நமக்கெல்லாம் எதுக்கு வம்பு தும்பு, அவன் இதெல்லாம் இருந்துட வேண்டியதான். மேடம், என்ன எதுக்கு மாலை வாங்கிட்டு சொன்னீங்க?
சார், நீங்க தான் அதிகமா காக்கா பிடிக்கணும்.
நான் அதிகமா காக்கா பிடிக்கணுமா?
ஆமா, இது வரைக்கும் ஒரு கேஸ நீங்க பிடிக்கல. அந்த உடனே வாரண்டி உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா இவ்வளவு நாளா மச்சமார் தயவுல எல்லா கேஸையும் முடிச்சீங்க. இப்பதான் மாமே மச்சங்க வரவெல்லாம் முடிஞ்சு போச்சே. நீங்க அதிகமா காக்கா பிடிக்க வேண்டியது இருக்கும். அதனால மாலையை போடுங்க. மாலை போட்டு அவங்க மனசை கூல் படுத்துங்க சார். இந்த ஐடியாலாம் எங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் வரும்.
அப்படியா? எந்த கமிஷனரையும் ஒரே வாரத்துக்குள்ள மடக்கி காட்டுவா இந்த முரளி.
சார், வெட்டியா பேசிட்டு இருக்காதீங்க. கமிஷனர் வர நேரம்.
இந்த மேடம் பண்ற பில்டப்ப பார்த்தா பயங்கரமான ஆளா இருப்பான் உங்களுக்கு. புதுசா நம்ம மாவட்டத்துக்கு வந்திருக்காரா?
யாருக்கு தெரியும், இன்னைக்கு இந்த ஸ்டேஷனுக்கு புதுசா கமிஷனர் வரான்னு கலெக்டரே போன போட்டு சொன்னாரு.
கலெக்டரா? அப்ப எனக்கு ஆப்பு வைக்கதான் யாரையும் அனுப்பியிருக்கான். முடிஞ்சு போச்சு. கான்ஸ்டபிளுக்கும் கீழே வர போறேன், அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. கலெக்டர் வாரிசுல வராரு.
ஆஹா, கலெக்டரே இந்த ஸ்டேஷனுக்கு தான் போகணும்னு கட்டாயப்படுத்திருக்காராம்.
முடிஞ்சது. ஒருவேளை என்ன பழி வாங்காதான் அந்த கிஷோர் அனுப்பியிருப்பானோ?
சார், கமிஷனர் வந்துட்டார் சார்.
வந்துட்டாரா? டிஎஸ்பி ரோஹிணியா?
Good morning madam. ஆமா, ஸ்டேஷனுக்கு வெளியில என்ன அவ்வளவு கூட்டம்? கூட்டமா? ஐயோ, எந்த பையனுக்கு கூட்டம் குடிச்சுன்னு தெரியலையே. ஐயோ செத்த.
இது பப்ளிக்கா இருக்கும்.
ஸ்டேஷனுக்கு முன்னாடி பப்ளிக்கு என்ன வேலை?
இப்போ கிளியர் பண்ணிருந்தேன் மேடம்.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வெட்டி முறிஞ்சீங்களா என்ன? போங்க சார், முத வெளியில போய் கிளீன் பண்ணிட்டு வாங்க.
Sorry madam.
ஒரு நிமிஷம், யூனிஃபார்ம் எங்க?
இன்னைக்கு நான் இல்ல மேடம், நான் எப்பவும் மப்டியில தான் வருவேன்.
ஏ சார், தீவிரவாத கூட்டத்தை பிடிக்க போறீங்களா என்ன?
அத்தி செத்த மேடம், பெண்கள் சிரிக்கலாம், தப்பு இல்ல. மொத்தவங்களை பரியாசம் பண்ணி சிரிக்க கூடாது. சரிங்க மேடம். பொக்கே இந்தாங்க மேடம். தீவிரவாதியை பிடிச்சு கொடுத்துட்டு காஷ்மீர்ல இருந்து இப்பதான் டைரக்டா அங்க வாரேன். அதான் மேடம் பொக்கே கொடுத்து வர வைக்கீங்களா? தூக்கி குப்பையில போடுங்க. இந்த காக்கா பிடிக்கிறது, ஐஸ் வைக்கிறது இதெல்லாம் எனக்கு ஆகாது. வேலையில கரெக்டா இருக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்? சரிங்க மேடம். Okay madam. Bouquet கொடுக்க வந்த எனக்கே இந்த பாடுனா அங்க ஒருத்தர் மாலையே வச்சிட்டு இருக்காரு. அவர் நிலைமை.
அடியே செல்வி மேடம், நம்ம ஆளு கேட்ட. ஐயோ இப்ப என்ன கிளி கிளின்னு கிளிப்பால. இப்ப என்ன பண்ண?
குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு டொட்டிய போறங்க. Okay madam. Uniform போட்டுட்டு வந்து டொட்டி பார்த்தா போதும், புரியுதா?
இல்ல மேடம், இதுக்கு முன்னாடி.
இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி எதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தியோ எனக்கு தேவையில்லை. இந்த கமிஷனர் ரோஹிணிக்கு முன்னாடி யூனிஃபார்மோட தான் நிக்கணும், புரியுதா முரளி?
கமிஷனரா?
ஓ, கமிஷனர் இப்பதான் கண்டுபிடிக்கீங்களா? இவங்க தான் சார் கமிஷனரே.
கமிஷனரா? ஏதோ ஆளு ஆளுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
எனக்கு என்ன சார் தெரியும் இவங்க தான் வருவாங்கன்னு. ம், யூனிஃபார்மை மாத்திட்டு டூட்டியை பார்த்தா போதும். கோ.
ஒரு பொம்பளை என்ன ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா? நீ ஒரு பொம்பளைங்கிறத மறந்துடாத. உன்னை எப்படி ஆட்டம் காண வைக்கணும்னு எனக்கு தெரியும். நாம்பளடி, ஒரு பொம்பளை என்ன மிரட்டுறதா? நான் யூனிஃபார்ம் போட முடியாது. என்ன பண்ணணுமோ பண்ணிக்க.
உனக்கு காது கேட்குமா கேட்காதா? யூனிஃபார்மை போட்டுட்டு டூட்டி பார்த்தா போதும். செல்வி மேடம் சொல்லுங்க மேடம். சார் இப்போ லீவ்ல இருக்காரு. எப்ப யூனிஃபார்மை போட்டுட்டு வராரோ அப்ப டியூட்டில ஜாயின் பண்ண போதும். அப்போ இவர் வருகைய பதிவு பண்ணுங்க. அது வரைக்கும் சார் லீவ்ல தான் இருக்காரு.
லீவ்ல இருக்கானா?
அது இப்படி ஒரு அப்ப எதிர்பார்த்திருக்கவே மாட்டான் இந்த முரளி. என்கிட்ட எல்லாம் எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது. வேலையில ஜாயின் பண்ணுனா யூனிஃபார்ம் போட்டுட்டு வந்து ஜாயின் பண்ணுங்க. யார் நீ?
யார் நீயா?
மேடம், நம்ம ஸ்டேஷனே கான்ஸ்டபிள். கான்ஸ்டபிளுக்கு என்ன உள்ள வேலை? வெளியில காவலுக்கு நில்லுங்க, போங்க. மாலையை போடுங்க சார்.
கொலை பண்ணிடுறேன் பாத்துக்க.
அத்தி
அவளே நீ யாருன்னு என்ன பார்த்து கேக்குறா. நீ மாலை போட சொல்ற.
சாரி சார், வேலையில டூட்டி பார்க்க சொன்னேன்.
போறேன்.
அத்தி பொண்டாட்டி நினைச்சிட்டு பேசிட்டு இருக்காரோ கமிஷனரியா? பையன் என்னது?
ஐயோ கேவலப்படுத்திடுவாளே இப்போ.
உங்ககிட்ட தான் கேட்கேன், அது என்ன?
ஐயோ ரொம்ப டேமேஜ் பண்றாளே. முன்னாடிலாம் என் முகத்தை பார்த்து கூட பேச மாட்டான். வாங்கங்க சொல்லுக்கு மறு சொல்லு சொல்ல மாட்டான். இப்போ வாங்க போங்க. இனி எங்க போய் முடிய போதா?
கையில என்னன்னு கேட்டேன். மேடம், உங்களை காக்கா பிடிக்கிறதுக்கு சார் மாலை வாங்கி வச்சிருக்காரு.
இல்ல நான் வாங்கல, அந்த மேடம் தான் வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
குப்பையில போடு போ.
ரொம்ப ஆழத்துல ஆடாதடி, எனக்கு ஒரு காலம் வராமல போயிடும். அப்ப இருக்குடி உனக்கு. இதே ஸ்டேஷனுக்கு ஐபிஎஸ் வரல வருவேன். அப்போ உன் கையால நான் மாலை வாங்குவேன்.
அம்மா யூனிஃபார்ம் எங்க?
போட்டிருக்கேன்ல.
ஐயோ, இவர் பொண்டாட்டி நினைப்பிலே பேசுவாருன்னு நினைக்க. யூனிஃபார்ம் எங்கன்னு கேட்டேன்.
யூனிஃபார்ம் தானே மேடம்?
யூனிஃபார்ம் எங்கன்னு கேட்டேன்.
யூனிஃபார்ம்ல தானே இருக்க.
யூனிஃபார்ம் எங்கன்னு கேட்டேன். தொப்பி எங்க சார்?
ஐயோ, துப்பி ஸ்டேஷன்ல தான் இருக்குது.
ஏன் அது டூட்டி பாக்குதா என்ன?
இல்ல போட்டு.
சார் முடி கொட்டிருமா, அதுக்காக தொப்பி வைக்க மாட்டாரு. அப்ப எதுக்கு மன்மதர் இந்த வேலைக்கு வந்தாரா? போய் தொப்பி வச்சுட்டு டூட்டிய பாருங்க.
ஓகே.
அடியே ரோகிணி, அடியே ரோகிணியவா? அது கமிஷனர்மா. உன் மகன் படுற பாடு இருக்கு பாரு, முடியல முடியல கட்டியா. நாங்க அவனை தூங்க வைக்கலான்னு பார்த்தா உன் மகன் எங்களை தூங்க வச்சிருந்தான். செல்லுங்களா, இந்த புள்ளைக்கு தாயி கமிஷனர்.
என் புள்ள, என் மகன், என் மகன்.
இங்க பாரு, உன் மகன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம் வச்சிருக்கான் பாத்துக்க. என்னத்த உங்க பொண்ணுத்தர அண்ணே வந்தா ஒரு சிக்னல் கொடுக்கானுங்க, உன் விக்கி அண்ணே வந்தா ஒரு சிக்னல் கொடுக்கானுங்க. அவன் டேனியல் இல்ல, அவன் வந்தா மட்டும் கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்கானுங்க. கிஷோர் என்னன்னு தான் கேட்கான், அப்படி சுத்தி சுத்தி வந்து அவனை பாக்கானுங்க. ஆனா காலையில இருந்து நைட் வரைக்கும் பாக்குற எங்களை படாத பாடுபடுத்துறானுவ.
என் புள்ள, என் புள்ள குரல், என் புள்ள, என் புள்ள, என் புள்ள முகத்தை பார்க்கணும் போல இருக்கு. என் புள்ள முகத்தை பார்க்கணும் போல இருக்கு.
உன் மௌன பசியோட இருக்கானுவ, சீக்கிரம். சரி கொண்டாங்க. என்ன அம்மாவை தேடுனீங்களா? அச்சோ அருமை தங்கம். என்னடா செல்லம்?
என் புள்ள, என் புள்ள என்ன பேர் வச்சிருக்கான்னு தெரியல. என் புள்ள முகத்தை பார்க்கணும் போல இருக்கு. என் புள்ள முகத்தை பார்க்கணும் போல இருக்கு.
பிள்ளைக்கு பசிக்குதா? பிள்ளைக்கு பசிக்குதா? செல்லோ என் வயிறோ. மாமா எங்க? அவன ரெண்டு இப்பதான் அசந்து தூங்குறானே. பொண்ணு தர விடிய விடிய தூங்கவே இல்ல. தொட்டில ஆட்டிக்கிட்டே அவன் தானே இருப்பான். பாவுல அண்ணே. அண்ணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? உன் பிள்ளை ஒண்ணுக்கு போறது ரெண்டுக்கு போறது எல்லாமே நீட்டா கிளீன் பண்றது அவள மட்டும்தான். ஐயோ என்ன தங்கங்களா, என்ன அம்மா டூட்டி பாக்கண்டாமா?
பிள்ளை முகம், பிள்ளை முகத்தை பார்க்கணும் போல இருக்கு. பிள்ளை முகத்தை எப்படியாவது பார்க்கணுமே. என் பிள்ளை முகத்தை நான் பார்க்கணுமே.
அத்த உள்ள போய் பிள்ளைக்கு பசி ஆத்திட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆதிரா கரெக்டா ஒரு மணி நேரம் உடனே சொல்லிவா பிள்ளைக்கு ஆகாரம் கொடுக்கணும்னு. ஏன்னா அப்பதான் பிள்ளைங்க ஆரோக்கியமா இருப்பாங்களாம். தாய் மட்டும் தான் கொடுக்கணுமா. அண்ணி சூப்பர் இல்ல? ரொம்ப நீ அதிர்ஷ்டக்காரிதாம்மா. உண்மைதான். என்ன தங்கம், என்ன இப்ப மட்டும் அழாம இருப்பானுங்களே? நாங்க அங்க இருந்து கொண்டு வரதுக்குள்ள படுத்தின பாடு.
என்னமோ பழக்க விடுறான் உன் மகன். ஏதாவது ரகசியம் சொல்ல போறானோ என்னமோ. அப்படியாடா?
எப்படியாவது என் பிள்ளை முகத்தை நான் பார்க்கணும்.
என்னடா?
ஒண்ணு இல்ல.
நீங்க டியூட்டியை பார்க்க போலாம். ம்
சரி, என் பிள்ளை முகம், என் பிள்ளை முகம், பிள்ளைய பார்க்கணும் போல இருக்கு, பிள்ளைய பார்க்கணும் போல இருக்கு.
என்னடா?
ஒண்ணு இல்ல.
சரிதா, நான் பிள்ளை பசியோட இருப்பா, பசி ஏத்திட்டு வரேன். அப்புறம் விக்ரமே, ஐயோல என்ன சேட்டை பண்ணி தெரியுமால? அப்பா. டேய், இங்க ஏதாவது படுக்கிறதுக்கு ஏதாவது மெத்தகிட்ட இருக்காடா?
இது போலீஸ் ஸ்டேஷன்.
அப்படியா? நீ இருந்தெல்லாம் அதான் சந்தேகப்பட்டுட்டேன்.
ஹலோ,
என்னடா?
என்னடாவா?
ஆனா ஒண்ணுடா, உனக்கு தப்பாம தாண்டா உன் பையன் இருக்கானுவ. என்ன டிமிக்கி கொடுக்கானுவாங்க.
என் பையனுங்க எப்படி இருப்பானுங்கன்னு எங்க கிட்ட கேட்கலாமா? என் பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? என் புள்ள என் பிள்ளைய பத்தி தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு.
ஆமாடா, ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டுவான். தூங்குன மாதிரியே கிடப்பானுங்க. தூங்கிட்டானுன்னு நம்பி தாண்டா ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருப்பேன். அப்படின்னு ஒரு சிக்னல் கொடுப்பானுவ பாருடா. அடிவெல்லாம் கலங்கிருண்டா. நீ ஏன்டா அழுத? நான் தான்டா அழணும். ஆமாடா, என்ன பாடுபடுத்தணும் தெரியுமா? டேய், உனக்கு தப்பாம பிறந்துட்டானடா உன் பிள்ளைலே. ஒரு வயசு ஆகலடா, ஆனா அவ்வளவு குடுக்குற டிமிக்கி இருக்கு பாரு. இவனை மட்டும் ஓடி ஆடி விளையாடும் போது என்னென்ன பண்ணுவானே இப்ப யோசித்தா கூட அடி வைத்தது ஒரு பயம் வரும் பாரு எனக்கு. டேய், அது கூட நான் ரிட்டையர் ஆயிரணும்டா. அளவா செய்யறான் பிள்ளைங்க சொன்னா அழுவுறதோ? அழு அழு, நீ அழ வேண்டிய வந்தான். உன்னை தெரியாம தம்பின்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். எவ்வளோ பெரிய வேலையை பார்த்து விட்டுட்டாடா. போதும் போதும், இப்ப மன கசந்து அழுது எதுக்கு? பாரு, இன்னும் ரெண்டே நல்ல உன் பையனை எட்டு எடுத்து நடப்பான பாரு.
நடப்பாங்களா? நடப்பாங்களா?
ஆமா, அவனதான் ஊந்து ஊந்து போவானல. இப்ப தூக்க கலப்புல கிடக்கானே, அதான் அமைதியா இருக்கானுங்க. ஊந்து போவானோ பாரு, சும்மா முப்பது கிலோமீட்டர் வேகத்துல. ஆமாடா, பொண்ணு கிட்ட இருந்து அப்படியே பாஞ்சி விக்கி கிட்ட போவானுங்க. விக்கி கிட்ட இருந்து அப்படியே பாஞ்சி தரன் கிட்ட போவானுங்க. இப்படி வீட்டுல யார் யார் இருக்காங்களோ அத்தனை கிட்டயும் முப்பது கிலோமீட்டர் வேகத்துல தாவானடா. இன்னைக்கு வலுக்கட்டாயமா கீழே போட்டிருந்தான். ஏன்னா மாத்தி மாத்தி எவனாவது ஒருத்தன் தூக்கி ஜமக்கான்.
என் புள்ள, என் புள்ள, என் புள்ள, என் புள்ள முகத்தை பார்க்கணும் போல இருக்கு. என் புள்ள முகத்தை பார்க்கணும் போல இருக்கு. என் புள்ள குரல கேட்கணும் போல இருக்கு. சரசு அடிக்கு,
துடிக்குதோ, மனசு வலிக்குதோ?
பிள்ளைக்கு சரசு அடிக்குது, இப்ப பாருங்களேன்.
அத அவன் அம்மா பாத்துக்கிடுவா. பால் குடிக்கானுங்களா, சரசு அடிச்சிருக்கோம்.
ப- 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 புள்ள இரமரா.
அச்சச்சோ, அச்சோ, அச்சோ. மெதுவா மெதுவா மெதுவா. ஆ, தங்கமே தங்கம், மெதுவாடா மெதுவாடா.
அம்மா என் புள்ள, அம்மா என் புள்ள, என் புள்ள.